Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நம்ம ஆசனாசன் முத்ராஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்மளோட மேலுடல் என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். இந்த சிரசுக்கு, இந்த தலைப்பகுதிக்கு இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்துறதுக்கு, நம்ம முகத்தை இன்னும் பொலிவாக மாற்றுறதுக்கு, முடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை ரெக்கவர் பண்ணுறதுக்கு, தோள்களை இன்னும் வலுவாக்குறதுக்கு, கண்களோட சக்தியை வந்து இன்னும் அதிகரிக்கிறதுக்கு, அதில் உள்ள குறைபாடுகள் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி பல விதமான பலன்களை கொடுக்கக்கூடிய சிரசாசனம். இதை ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படின்னு இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சிரசாசனத்துக்கு king of the yoga pose அப்படின்னே பேர். சர்வாங்காசனம் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது வந்து queen of the yoga pose. இந்த கிங் ஆஃப் the yoga போஸில் என்னென்ன benefits நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, கீழ் முதுகு வலி சரியாகும், மன அழுத்தம் ரொம்பவே குறையும். இந்த ஆசனத்தை தொடர்ந்து நாம் பயிற்சி செய்கிறது மூலமாக நம்மளோட தலைக்கு நிறைய ரத்த ஓட்டம் போகிறதுனால ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து டோட்டலாகவே வெளியே வரலாம். ஒரு இயற்கையோட அற்புதத்தை பார்க்க போனோம் அப்படின்னா, நம்மளால் எவ்வளோ எடையை வந்து அதிகபட்சமாக தாங்க முடியும்? நம்ம உடல் எடையை விட ஒரு 10 கிலோ அல்லது 15 கிலோ நம்ம தலைக்கு மேலே கொண்டு வந்து வச்சா அவ்வளோதான் தாங்க முடியும். ஆமாம் தானே? ஆனால் இயற்கையோட அந்த அற்புதத்தை பார்த்தோம்னா, நம்ம அதுக்கு மேலே நம்ம தலையில் எடையை வந்து ரொம்ப அதிகமாக வச்சோம் அப்படின்னா நமக்கு மயக்கம் வந்துடும். ஆனால் அந்த இயற்கையோட அற்புதத்தை பாருங்களேன். இந்த உடலை டோட்டலாகவே நம்ம தலைகீழாக திருப்பி மொத்த உடல் எடையையுமே அந்த தலையில் மட்டுமே வச்சு நம்ம அழுத்தும் போதும் கூட நமக்கு தலை சுத்தல் அல்லது மயக்கம் எதுவும் வராது. எந்த அளவுக்கு வந்து ஒரு அத்தனை விதமான நுட்பங்களை வச்சு இந்த உடல் வந்து படைக்கப்பட்டிருக்குது பார்த்தீங்களா? ஸோ இவ்வளவு மகிமை வாய்ந்த இந்த தன்மையை டெய்லியுமே உணர்றதுக்கு நாம் சிரசாசனம் பயிற்சி செய்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் இது வந்து ரொம்ப அட்வான்ஸான போஸ், ஒரு லெவல். இது ரொம்ப அட்வான்ஸான லெவல். ஆனால் king of the yoga pose ஆச்சு. அதனால் என்ன பண்ணுங்க அப்படின்னா, பிகினிங்கில் அர்த்த சிரசாசனம், அதாவது half standing head standing pose அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் நம்ம பயிற்சி பண்ணும்போது பார்க்கலாம். அதை கொஞ்ச நாட்களுக்கு பயிற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் நாட்கள் செல்ல செல்ல அது ஒரு வால் பக்கத்தில், சுவர் பக்கத்தில் இந்த போஸை வந்து பயிற்சி செஞ்சு செஞ்சு கரெக்டாக ஒரு தடவை வந்து கால் வந்து ரைஸ் ஆகி மேலே டச் ஆகும்போது நம்ம வந்து கரெக்டாக தான் பண்ண முடியும்.
படிப்படியாக இந்த ஆசனத்தில் டெவலப் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த ஆசனத்தை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். முதல்ல கால்கள் மடிக்கப்பட்ட நிலையில் இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க. முதுகு நேராக வச்சுக்கோங்க. கைகள் இரண்டையுமே தலைக்கு மேலே நல்லா உயர்த்தி இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. மெதுவாக முன்பக்கமாக வளைஞ்சி இந்த கைகளை இந்த மாதிரி கீழே வச்சுக்கணும். உள்ளங்கைகளை நல்லா ஓப்பன் பண்ணிக்கலாம். உங்களோட பாதி தலையை தரையில் வச்சுட்டு பாதி தலையை உள்ளங்கைகளில் வச்சுக்கோங்க. மெதுவாக உங்களோட முழங்கைகளை நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு உங்களோட பாதங்களை சப்போர்ட் பண்ணி ரெண்டு முட்டியையுமே நல்லா மேலே உயர்த்தணும். உயர்த்திட்டு மெதுவாக உங்கள் கால்களால் நடந்து வாங்க. இந்த சமயத்தில் மெதுவாக கண்களை மூடிக்கங்க. அதுக்கப்புறமா இந்த போஸோடையே வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதுதான் அர்த்த சிரசாசனம். இதோடையே கூட பிகினிங்கில் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நாட்கள் செல்ல செல்ல இதுக்கு அடுத்து உள்ள ஸ்டேஜை நம்ம பண்ணணும். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். மெதுவாக ஒரு காலை மட்டும் ஃபுல்லாக மேலே உயர்த்தணும். அப்புறம் மெதுவாக அடுத்த காலையும் மேலே உயர்த்த ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி உடல் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக நிற்கணும். இதுதான் சிரசாசனம். ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டும் இதில் நின்றுட்டு அப்புறம் மெதுவாக கால்களை மடித்து அதே மாதிரி பாதங்களை தரையில் வந்து ஊன்றி நம்ம வந்து சசங்காசனா, அதாவது அப்பர் பாடி வந்து தொடையில் படுற மாதிரி ரிலாக்ஸாக படுத்துட்டு கொஞ்சம் ப்ரீத் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். சரி நேயர்களே, இதுதான் சிரசாசனம் செய்யும் வழிமுறை. இன்றைக்கி நாம் பார்த்தது sirsasana, the king of the yoga pose. இதை எப்படி பயிற்சி செய்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பயிற்சி பெற்ற யோகா ஆசிரியர் கூட சேர்ந்து நீங்கள் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னா மிக விரைவாக அந்த போஸ் உங்களுக்கு வந்துடும். பல நன்மைகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி இன்னொரு ஆசனாசன் முத்ராசோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.